இப்ப பாருங்க, electric field two thousand டென்னில் இருக்கிற கேள்விகள். இப்ப நான் Past Paper ல இருக்கிற நம்பர் சொல்லல, முதலாம் கேள்வியை பாருங்க. என்னன்னு, திணிவு எம்ஐ உடைய ஒரு சிறிய கடத்தும் கோளம் கியூ ஏற்றத்தை உடையது. இக்கோளமானது நிலைக்குத்தாக கீழ் நோக்கிய திசையில் செறிவு ஈயாக உள்ள ஒரு மின்புலம் ஈர்ப்பு புலத்துக்கு மேலதிகமா. அப்ப ஈர்ப்பு புலமும் இருக்குது, அதுக்கு மேலதிகமா மின்புலம் இருக்குது. இருக்கும் பிரதேசத்தில் எல் நீளமுள்ள ஒரு காவலி இழையில் இருந்து தொங்கவிடப்பட்டு எளிய ஊசலாக அலைவிடப்படுகிறது. இப்போ ஒரு ஊசல், இது ஊசல், இதுல மின்புல செறிவு உள்ள இடத்துல அலைவுறார். சோ கீழ் நோக்கி சோ மின்புல செறிவு உள்ள இடத்துல அலைவுறார். ஏற்கனவே ஈர்ப்பு புலமும் இருக்காமா. அப்ப இதுல என்னென்ன விசை வெளிப்பட போகுது? எம்ஜிஎம் இருக்கும். சோ இதுல கியூ ஏற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு பிளஸ் கியூ. அப்ப மின்புல சரிவுன்ற திசையில அதுல ஒரு விசை வெளிப்படு இக்யூ. அப்ப இது அலைய விட்டா அலைவு காலம் என்று கேட்கிறேன். இப்ப நார்மலா ஒரு ஊசல் என்ற அலைவு காலத்துக்கு என்ன சமன்பாடு? டி சமன் two pi root of L over G. So இங்க ஜி என்றது என்ன சமன்னு சொன்னாங்கன்னா புவியீர்ப்பு அரும்புதல். ஆனா சுயாதீன விழுகையின் போதுள்ள அரும்புதல். அதாவது இந்த பொருளை சுயாதீனமா போட்டா என்ன அரும்புதல் விடுமா அது. அப்ப பூமியில வச்சு போட்டா ஜி. ஆனா இங்க இத சுயாதீனமா போடக்கு ஒரு அரும்புதலோட விழ போகுது, அந்த அரும்புதல் போடும். இப்ப இங்க என்னென்ன விசை வெளிப்பட போகுது? எம்ஜிஎம் இக்யூ. அப்ப இது ரெண்டாலையும் ஒரு ஆறுமுதல் வருமல்ல, அந்த ஆறுமுதலை தான் இந்த ஜிக்கு மேல போடணும். நீங்க என்ன போடுவீங்க? Two pi root of L over A என்று போடுவோம். அப்ப இப்ப சொல்லுங்க, டி is a கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்வோம்? சோ கீழ் நோக்கி எஃப் செவன் எம்ஏ போட்டீங்கன்னா விசை என்ன? M G plus E Q. M G plus E Q is equal to M A. அப்ப என்ன எம் ஆல பிரிச்சுடுவோம். ஆன்சரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சுக்க. எம் ஆல பிரிச்சா என்ன வரும்? ஜி சக. இதை பிரிச்சா இக்யூ இங்கிள் எம். அப்ப அதுக்கு கொண்டாந்து பிரிச்சுட்டு இருக்கோம். அப்ப டி சமன் two pi root of L over ஆரம்பம் G over G plus E Q over. So எப்படி வந்து அப்ப எத்தனாவது ஆன்சர்?
So two pi root of L over G plus Q E over M ஐந்தாவது. ஓகே, ரைட். ஸோ இங்க இழுவை காண தேவையில்லை. இதுல ஆரம்புகள்ன்றது சுயாதீன விழுகையின் போதுல ஆரம்புகள். அப்ப அந்த பொருளை சுயாதீனமா விழவிட்டா என்ன ஆரம்புகளோட விழுமோ அதுதான் ஆரம்புகள். அப்ப இனிமேல தெரிஞ்சிருக்கணும் இதுதான். அது பிராக்டிக்கலா செய்யற நேரம் புவியீர்ப்பு ஆரம்புகளோட விழும். அப்பேக two pi root of L over G. மற்ற சந்தர்ப்பங்கள்ல இது two pi root of L over A. A என்றது என்ன? சுயாதீன விழுகையின் போதுல ஆரம்பம். அப்ப இதை தூக்கி சுயாதீனமா விட்டா என்ன ஆரம்பம்? எம்ஜி பிளஸ் இக்யூ அந்த ஃபோர்ஸால வர ஆரம்பம். ஓகே, அடுத்து அடுத்த கேள்வி பாருங்க. நான்கு புள்ளி ஏற்றங்களும் ஒரு கௌசிய மேற்பரப்பு எஸ் உருவில் காட்டப்பட்டுள்ளன. பின்வரும் கூற்றுகளை கருதுக. இவர் கௌசிய மேற்பரப்பு ஒன்று காட்டியிருக்கார். சோ கௌசியன் சர்ஃபஸ் ஒன்று காட்டியிருக்கார் எஸ். சோ இதுல நாலு புள்ளி ஏற்றங்கள் பாயிண்ட்கள் காட்டியிருக்கார். நான்கு புள்ளி ஏற்றங்களும் அப்படி Q one, Q two, Q three, Q four காட்டியிருக்கார். So இதுல Q one, Q two, இங்க ஒரு புள்ளி Q three, இதுல ஒரு பாயிண்ட் பி காட்டு. இப்ப காட்டப்பட்டுள்ளன. இப்ப என்ன ஸ்டேட்மெண்ட்? ஸ்டேட்மெண்ட் ஏ பாருங்க, என்ன சொல்ற? மேற்பரப்பினோடு உள்ள தேறிய மின்பாயம் Q one, Q two ஆகியவற்றின் மூலம் உண்டாக்கப்படும் புலங்களை மாத்திரம் சார்ந்துள்ளது. என்ன? சோ எஃபெக்டிவ் ஃபிளக்ஸ கேட்கிறார். எலக்ட்ரிக் ஃபிளக்ஸ் வந்து இந்த Q one Q டூல மட்டும்தான் தங்கி இருக்குன்னு கேட்கிறார். சரி, ஏன் நாங்கள் ஒரு சர்ஃபஸை கண்ட வேண்டாம். ஒரு மின்பாயம் என்றது ஒரு மூடிய மேற்பரப்புக்குள்ள இருந்து வெளியால போற மின்பாயம் அதுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தை மட்டும்தான் சார்ந்திருக்கு. சோ வெளியால இருக்கிறத பார்க்கல. ஏன் வெளியால இருந்து உள்ளுக்கு போறவர் திருப்பி வெளியால வந்துடுவார்.
இதால உள்ளுக்கு போனா வெளியால, அதே மாதிரி அதால வந்தா வெளியால வந்துடும். அப்ப இதுக்குள்ளால வெளியால போற மின்பாயம் இந்த Q one Q two மட்டும் சார்ந்து இருக்கும். சரி. சோ உண்டாகும் புலங்களால் மட்டும் சார்ந்துள்ள சரி. இது மின்பாயம், எலக்ட்ரிக் ஃபிளக்ஸ் மட்டும்தான். அடுத்து பி கூற்று, புள்ளி பியில் உள்ள மின்புலச்சரிவு Q one Q two ஆகியவற்றின் மூலம் உண்டாக்கப்படும் புலங்களை மாத்திரம் சார்ந்துள்ளது. இந்த இடத்துல இருக்கிற மின்புலச்சரிவு என்ன? எல்லா ஏற்றத்தாலையும் வரும். மின்புலச்சரிவு என்ன என்ன? இதுல ஒன்று ஒரு கூலோம வச்சா தொழிற்பெற விசை இதால வரும், இதால வரும், அந்த ஏற்றத்தாலையும் வரும், இந்த ஏற்றத்தாலையும். இந்த விசை எல்லாத்திலையும் விளைவுள்ள எழுதுறேன். அப்ப இப்ப இந்த கௌசின் தேற்றத்தை போட்டு செய்தா என்ன சார் கேட்டா, அந்த மின்புலச்சரிவு காண்றதுக்குரிய கௌசின் மேற்பரப்பு இந்த மேற்பரப்பு. நீங்க மேற்பரப்பு போட்டு காண்றேன்னா என்ன வேணும்? சமச்சீரான மேற்பரப்பை கண்டுபிடிக்கணும் எல்லா ஏற்றத்துக்கும் ஏற்ற மாதிரி. ஓகே, அப்ப இங்க அந்த மேற்பரப்பு அது மின்புலச்சரிவு காண்றதுக்காண்டி இந்த மேற்பரப்பு கிடையாது, ஜஸ்ட் ஒரு மேற்பரப்பு. அப்ப சோ இந்த புள்ளியில இருக்கிற மின்புலச்சரிவு எல்லா ஏற்றங்களையும் சார்ந்தது. நான் சொன்னேன் மின் பாயம் வந்து இந்த மேற்பரப்புக்குள்ள போற மின் பாயம் அதுக்குள்ள இருக்கிற ஏற்றத்துல மட்டும்தான். மின்புல செறிவண்டு வரைக்க அது எல்லா ஏற்றத்தையும் சார்ந்தது. ஓகே தானே? அப்ப பி கூட்டு பிள்ளை Q one Q two மட்டும் தான் சொல்லிட்டாரு பிள்ளை. சி பாருங்க, புள்ளி பியில் உள்ள மின்புலச்சரிவு Q one Q two Q three Q four ஆகிய ஏற்றங்களின் தானங்களை சார்ந்துள்ளது. எஸ். சோ இந்த ஏற்றங்களோட இடம் மாத்தினீங்கன்னா விசை மாறும், அப்ப தங்கி இருக்கு. சோ நாலு ஏற்றங்களையும் தங்கி இருக்கு தானங்கள்ல. சரி, அப்ப இது எதுக்கு விட ஏசி மாத்திரம் உண்மையானவை. Fourth answer. Clear இல்ல? சோ இது முக்கியம். சோ இந்த மின்பாயம்ன்றது மின்புலச்சரிவு. மின்புலச்சரிவு நாங்க சமச்சீரான மேற்பரப்பு கீறோம். எல்லா இடமும் ஒரே மின்புலச்சரிவு வர்ற மாதிரி கீறினா மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தால வரும். இது சும்மா இருந்த மேற்பரப்பு. அப்ப எங்களுக்கு இந்த புள்ளியில இருக்கிற மின்புலச்சரிவு எல்லா ஏற்றத்தையும் தாங்கிது. அந்த தானத்தை மாத்தினீங்கன்னா மின்புலச்சரிவு மாறும். ஓகே தானே? ரைட். சரி, ஓகே. அடுத்த கேள்வி வேற.
என்னவா? பி கியூ ஆர் எஸ் என்பன ஒவ்வொன்றும் பரப்பளவு ஏ உடைய நான்கு சமாந்தர தட்டுகளாகும். இப்ப பி கியூ ஆர் எஸ் நான்கு சமாந்தர தட்டு, இந்த ரெண்டு கிடப்பட்ட தூரம் எக்ஸா, இதுக்கு இடையில பிஆ. சோ மொத்தம் ஏன்னு வந்துட்டார். இப்ப ரைட், இப்ப நான்கு சமாந்தர கடத்து தட்டுகளாகும். பி எஸ் ஆகியன நிலைத்த தட்டுகளாகும். உருவில் காணப்படுகின்றவாறு கியூ ஆர் ஆகிய இரு தட்டுகளும் மேலேயும் கீழேயும் ஒருமிக்க அசைந்தவாறு, ரைட், சோ மேலேயும் கீழேயும் ஒருமிக்க அசைந்தவாறு அசைத்தவாறு ஒரு விரைத்த கடத்தியினால் தொடுக்கப்பட்டுள்ளன. தொகுதியின் சமான கொள்ளளவு. இப்ப என்ன சொல்லிட்டார்? இப்ப கியூஆர் ஆகியன இரு தட்டுகளாயும் மேலும் கீழும் ஒருமிக்க அசைத்தவாறு ஒரு விரைத்த கடத்தினால் தொடுக்கப்படும். இப்ப இதை ஒரு இப்படி தொடுத்துவிடார், அசைத்து வர அசையாத வார தெரியல வர. சோ இது ஒரு கடத்தியால் தொடுத்துவிடார். அப்ப இதுக்குள்ள என்ன நடக்காதுன்னா கொள்ளளவும் ஒர்க் பண்ணாது, கொள்ளளவி தொழிற்படாது. ஏன்? இப்ப இதுல இருந்து ஏற்றம் வந்தா இதுல வர்ற பிளஸ் ஏற்றம் என்ன செய்யணும்னு மைனஸ் எடுத்து தூண்டும். இந்த பிளஸ் ஏற்றம் என்ன மைனஸ் தூண்டும். இந்த மைனஸுக்குரியது இங்க போய் நிற்கும் பிளஸ். இதுக்குள்ள ஏற்றம் இருக்கும் ஒரு இடம் இல்ல. ஏன்? இதுல இருந்து இங்க போயிடும். அப்ப இது மட்டும்தான் ஒர்க் பண்ணும், இதுவும் இது மட்டும்தான் ஒர்க், இவ்வளவும் ஒர்க் பண்ணாது. சோ இப்ப நான் ரிவிஷன் பார்க்கல ஆச்சுனாங்க, இந்த கடத்தியை நீங்க எங்க வச்சாலும் மின்புலச்செறிவு ஒன்றுதான். இதை கொண்டு வந்து நீங்க இதை எங்க வச்சாலுமே மின்புலச்செறிவு ஒன்றாதான் வரும். அப்ப இதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னா இதை பிடிக்கலாம். இந்த தட்டுகளுக்கு இடையில இவரை கொண்டு ஒரு கரைக்கு வச்சிருக்கீங்க.
இதோட சேர்த்து வச்சுட்டா இப்ப இதுல வர்ற புலம் இருக்குல்ல, இதுல தூண்டி நேரம் இங்கால போயிடுவேன். அப்ப இது தொழிற்படாது. அப்ப இவ்வளவு தான் கொள்ளலாம். இப்ப என்ன, இது ஏ, இது பி, அப்ப இவன் என்ன ஏ மைனஸ் பி. அப்ப இதுல கொள்ளலாம் என்ன, ஏ எப்சைலன் நோட் ஓவர் இந்த தூரம் என்ன, ஏ மைனஸ் பி. அப்ப A epsilon naught over A minus B என்ன. அப்ப எத்தனாவது விடை? அஞ்சாவது விடை. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஏ கம பி என்பன ஆர் கம ஆர் பை டூ ஆரைகளை கொண்ட இரு கடத்தும் கோளங்கள் ஆகும். இது ஒரு ஆர் ஆருடைய கோளம் இல்லையா? இது ஆர் பை டூ ஆருடைய. சரி, ஆர் கம ஆர் பை டூ ஆரைகளை கொண்டு இரு கடத்தும் கோளங்கள் ஆகும். இக்கோளங்கள் ஒவ்வொன்றும் பிளஸ் கியூவை காவுகின்றன. இது பிளஸ் கியூவை காவுது ஒவ்வொன்றும். சரி, பிறகு இரு கோளங்களும் உருவில் காணப்படுகின்றவாறு தூரம் டியினால் வேறாக்கப்படும். என்ன சொல்லி கேட்பாங்க, D very much greater than R. நான் மிக தொலைவில் வச்சுக்கிறேன்டா, இதால இதுல செல்வாக்கோ அதால இதுல செல்வாக்கோ வரையில. ஓகே, சோ மிக தொலைவில் இது ஆரையை விட கூட தூரத்துல வச்சுக்க. புள்ளி பி எல் உள்ள மின்னழுத்தம் பி நோட் ஆகும். இப்ப புள்ளி பி எங்க வந்திருக்கார்? நடுவுலையா? ரைட். சோ புள்ளி பி எல் மின்னழுத்தம் பி நோட் ஆகும். ஓகே, இவ்விரு கோளங்களும் ஒரு மெல்லிய உலோக கடத்தினால் தொடுக்கப்படும் போது பி உள்ள மின்னழுத்தம். சரி, முதல்ல இதுல இருக்கிற மின்னழுத்தம் வி நோட்டாம் எல்லாம் அந்த வி நோட்டை எழுதலாம் நாங்கள். இப்ப என்னண்டு, இந்த ஏற்றம் இந்த கோளத்துக்கு வெளியால இருக்கிற புள்ளி தானே. அப்ப இவ்வளவு ஏற்றத்தையும் மையத்தில் இருக்கிறதா கருதி எழுதுவீங்க. அவ்வளவு மையத்தில் இருக்கிறதா கருதி டி பை டூ தூரம். டேய், கோளத்துக்கு வெளியால இருக்கிற புள்ளியில காணணும்னா அந்த ஏற்றம் முழுக்களும் மையத்தில் இருக்கிறதா கருதி அழுத்தம் எழுதுவீங்க. அப்ப we note சமன் இதால ஒரு அழுத்தம் வரும். எவ்வளவு? Q over four pi epsilon naught D by two. சக இதால வர்றது இது என்ன மையத்தில் இருக்கிறதா கருதி அதையும் டி பை டூ தூரம் தான். அதுக்கு இதே பெருமானம் தான். இதை நீங்க ரெண்டாவது பெருக்கி விட்டாலும் தெரியல. Q over four pi epsilon naught D by two. இந்த ரெண்டு மேல போயிடும். அப்ப ஃபோர் பை எப்சைலன் நோட் டி வந்து போமாஸ். அப்ப இங்க டூ கியூ, இங்க டூ கியூ, ஃபோர் கியூ. ரைட். இது ஆரம்பத்துல இருந்து அழுத்தம். இப்ப இவர் என்ன செய்ய போறார்? இது ரெண்டையும் ஒரு கம்பியால தொடுக்கும் போது பி உள்ள அழுத்தம். இப்ப இது ரெண்டையும் ஒரு கம்பியால தொடுத்தால் என்ன நடக்கும்? ஏற்றம் பரிமாற்றம். இது ஒரு கம்பியால தொடுத்துட்டு இப்ப பொது அழுத்தத்துக்கு வந்துடும். நான் பாத்துறாங்க, இந்த ரெண்டு கோளமும் பொது அழுத்தத்துக்கு வந்தா ஏற்றம் எப்படி இருக்கும்? ஆர் இந்த ரேஷியோ இது மாதிரி. இது ஆர், இது ஆர் பை டூ வேண்டா. ஆர் இந்த ரேஷியோ என்ன? ஒன்றுக்கு அரை, ஏன்னா ரெண்டுக்கு ஒன்று. ஆரை இந்த வீதம் ரெண்டுக்கு ஒன்றுண்டா ஏற்றம் எப்படி நிற்கும்? டூ கியூக்கு கியூ. ஸோ ரெண்டுக்கு ஒன்றுண்டா ஏற்றம் டூ கியூக்கு கியூ. அப்ப என்ன இப்ப இருக்கிற ஏற்றம் த்ரீ கியூ. இந்த த்ரீ கியூ என்னதுக்கு சமன்? ஆ நான் இப்ப அதை காண தேவையில்லை. ஏங்க அப்படி காண தேவையில்லை? முதல்ல இப்பவும் அழுத்தம் we note தான். பரவினா பிறகு அடி என்னதான் இது பரவினா பிறகு இதுல ஒரு ஏற்றம் அதுல ஒரு ஏற்றம் நிக்க போகுது, ஏதோ ஒரு ஏற்றம் நிக்க போகுது, விடுங்குவான். இப்ப நீங்க இந்த பிய காணங்க என்ன செய்ய போறீங்க? பி அழுத்தம் காணங்க என்ன செய்ய போறீங்க? அந்த டோட்டல் ஏற்றம் தான் வரப்போகுது. தூரம் மாறையில எல்லாம் அந்த டோட்டல் ஏற்றத்துக்கும் தூரம் மாறையில, அப்ப அழுத்தம் மாறாது இல்லையா? அப்ப நான் இதை கூட கண்டிருக்க தேவையில்லை. நீங்க இதுல கியூ ஏற்றம் கியூ ஏற்றம் ரெண்டு டூ கியூ ஏற்றமும் டி பை டூ தூரத்துல நிக்குது. நீ கம்பியால தொடுத்தா பிறகு அதே டூ கியூ ஏற்றம் அங்காலையும் இங்காலையும் பிரிச்சு நிக்க போகுது. பட் தூரம் செவன், அழுத்தம் செவன். ஓகே, அப்ப அதே அழுத்தம். ரைட். சிலருக்கு இப்ப விளங்கலைன்னா நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்ப இதுல நிக்கிற ஏற்றம் கியூ ஒன் எடுங்க, இதுல நிக்கிற ஏற்றம் கியூ டூ எடுங்க, வேற கதை ஒன்றும் இல்லாம. இப்ப கியூ ஒன்னால வர்றது என்ன? Q one over four pi epsilon naught D by Q two ஆல வர்றது Q two over four pi epsilon naught D by. கீழே போகும்போது seven Q one plus Q.
முதல்ல முதல்ல வந்தது two Q over four pi epsilon D by two. இப்ப Q one plus Q two என்ன போடுவோம்? டூ கியூ போடுவோம். அதே தான். ஓகே, அப்ப இது நீங்க இப்படி செய்யாமையே சொல்லலாம். ஏன் ஏற்றம் முதல் நின்றதுக்கு வெளியான புள்ளி தானே. அப்ப அந்த தூரங்கள் மாற போறது இல்லை. முதல் நின்ற தூரம் இப்ப நிக்கிற தூரம் உண்டு. அப்ப அழுத்தம் மாறாது, வி நோட்டே தான். அப்ப இது விடை நாலாவது. அப்ப இங்க செய்து பார்க்க எல்லாம் தேவையில்லை. ஏற்றத்துக்குரிய தூரங்கள் மாறல, மொத்த ஏற்றத்துக்குரிய தூரம் மாறல. விளங்குது எல்லாம் சொன்னது.